சார் வணக்கம் sir. Walajapet low budget Saravana cars Saravana பேசுகிறேன் பாருங்க. நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி கேட்டிருக்கீங்க சார் ஷாப் வீடியோ போட சொல்லி. இப்போ நம்ம வண்டி ஷாப் வீடியோ போடுற பாருங்க. நம்ம பார்க்குற வண்டி Maruti Swift ZXi model sir. 2006 model வந்துடும். FC 2026 வரைக்கும் வந்துடும். இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். Power steering, power window, air bag, alloy wheel எல்லாமே வந்துடும் சார். வண்டி ரெண்டு ஓனர் வந்து வந்துடும். வண்டி பெட்ரோல் வேரியன்ட் சார். கஸ்டமருக்கு கோட் பண்ணுற ரேட்டை பார்த்தீங்கன்னா 1.65 கேட்டிருந்தாரு. நேராக வந்தீங்கன்னா 1.57 பண்ணி தரலாம். வாங்க, அதை விட பெஸ்ட்டாக கூட பண்ணி தரேன் சார். அடுத்த வண்டி பார்க்கலாம் வாங்க சார். சார் அடுத்த வண்டி நம்ம பார்க்குற வண்டி Maruti Omni sir. 2006 model, petrol plus LPG sir. வண்டி பார்த்தீங்கன்னா வண்டி ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட் இருக்குது. FC 2027 வரைக்கும் கரண்ட் இருக்குது சார். ஓனர் பார்த்தீங்கன்னா 5 ஓனர் வந்துடும். வண்டி பெட்ரோல் ப்ளஸ் LPG ரெண்டுமே இருக்குது சார். வண்டி நல்லா இருக்கு, நல்ல குவாலிட்டியில் இருக்குது. வண்டி கஸ்டமர் கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா 98 ரூபா கேட்டிருக்காரு. பிக்சல் கிடையாது ரேட்டு. நேரம் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரேன் சார். அடுத்த வண்டி பார்க்கலாம் சார். அடுத்தது நம்ம பார்க்குற வண்டி நானோ ட்விஸ்ட்டு சார். 2015 மாடலு, ரெண்டு ஓனர் வந்துடும் சார். வண்டி பவர் ஸ்டியரிங், பவர் விண்டோ எல்லாமே ஃபுல் ஆப்ஷன் வண்டி சார். வண்டி கஸ்டமர் கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா 1.10 கேட்குறாரு. நேராக வந்தீங்கன்னா 1 லட்ச ரூபா பண்ணி தரலாம். வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணி தரேன் சார். அடுத்த வண்டி பார்க்கலாங்க சார். சார் அடுத்ததாக நம்ம பார்க்குற வண்டி செவரட் பீட்டு சார். டீசல் வண்டி சார். இது டாப் எண்ட் வண்டி சார். LT model. Model பார்த்தீங்கன்னா 2012 12ஆம் மாதம் ரிஜிஸ்டர். இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட் இருக்குது சார். FC 2027 வந்துடும். பியூர் ஒன் போர்டு வண்டி. டீசல், எஃப்சி, ஏசி பக்கா இருக்குது சார். வண்டியில் ஏசியில் சார் நல்ல கண்டிஷன் இருக்குது. கஸ்டமர் கேர் ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,40,000 கேட்டிருந்தாரு. நேராக வந்தீங்கன்னா 1,35,000 ஃபிக்ஸடாக பண்ணி கொடுத்துடலாம் சார். அடுத்த வண்டி பார்க்கலாம் சார். சார் அடுத்ததாக நம்ம பார்க்குற வண்டி Maruti SX4 sir. Petrol variant வந்துடும். ஃபுல் ஆப்ஷன் வண்டி sir. Power steering, power window எல்லாமே வந்துடும். 2008 மாடல் சார். 3 ஓனர் கண்டிஷன் வந்துடும். எஃப்சி இன்சூரன்ஸ் கிடையாது சார். கஸ்டமர் வந்து இதை முதல்ல பார்த்தீங்கன்னா 1.35 கேட்டிருந்தாரு. இப்போ நேராக வந்தீங்கன்னா ஃபிக்ஸடாக 1,10,000 இந்த வண்டி பண்ணி கொடுத்துடலாம் சார். அடுத்த வண்டி பார்க்கலாம் வாங்க சார். அடுத்ததாக நம்ம பார்க்குற வண்டி ஃபோர்டு ஃபியஸ்டா சார். 2007 மாடல் சார். FC 5 வருஷம் கரண்ட் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு 5 மாதம் கரண்ட் இருக்குது சார். வண்டி பார்த்தீங்கன்னா டீசல் வேரியண்ட்டு. ஏசி பக்கா இருக்குது சார். வண்டியில் ஏசி நல்ல கண்டிஷன் இருக்குது. கஸ்டமர் கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபா கேட்டிருந்தாரு. 95 ரூபாய் பண்ணி தரலாம் சார். நேராக வந்தீங்கன்னா வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரேன் சார். அடுத்த வண்டி போகலாம் சார். அடுத்தது நம்ம பார்க்குற வண்டி ஹோண்டா சிட்டி சார். 2004 மாடலு, பெட்ரோல் வேரியன்ட் வந்துடும். FC ஒரு வருஷம் கரண்ட் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட் இருக்குது சார். கஸ்டமர் கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா 95 ரூபா கேட்டிருந்தாரு. நேராக வந்தீங்கன்னா வெறும் 80 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துருவோம் சார் இந்த வண்டி. அடுத்த வண்டி பார்க்கலாம் சார். சார் அடுத்தது நம்ம பார்க்குற வண்டி மாருதி வேகனர் சார். 2006 மாடல் வந்துடும். FC 2027 வரைக்கும் கரண்ட் இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் தான் சார் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வந்துடும். வண்டி ஒரு top end model sir. VXi type, power steering, power டோர்லாம் வந்துடும். வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,30,000 கேட்டிருந்தாரு. நேராக வந்தீங்கன்னா வெறும் 1,28,000 இந்த வண்டி ஃபிக்ஸடாக பண்ணி கொடுத்துடலாம் சார். அடுத்த வண்டி பார்க்கலாம்.
சார். அடுத்தது நம்ம பார்க்குற வண்டி டாடா இண்டிகா விஸ்டா சார். 2011 model, power steering, power window, full option வண்டி சார். வண்டி டிடி இன்ஜின் வந்துடும். கஸ்டமர் கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,35,000 கேட்டிருந்தாரு. நேரம் வந்தீங்கன்னா 1,25,000 வண்டி பண்ணி கொடுத்துடலாம் சார். அடுத்த வண்டி பார்க்கலாம் சார். சார், அடுத்தது நம்ம பார்க்குற வண்டி டாடா இண்டிகா சார். டாடா இண்டிகா 2012 model, pure own board sir. ஒரு டிடி இன்ஜின், சாதா இன்ஜின் தான் இது. டிடி இன்ஜின் வந்துடும். கஸ்டமர் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது. கஸ்டமர் கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா 85 ரூபா கேட்டிருக்கா சார். நேரம் வாங்க, சின்ன வித்தியாசம் எதனா பண்ணி தரேன் சார். அடுத்த வண்டி பார்க்கலாம் சார். அடுத்தது நம்ம பார்க்குற வண்டி செவர்லெட் ஸ்பார்க் சார். 2011 மாடலு, எஃப்சி 2026 வரைக்கும் கரண்ட்டில் வந்துடும். பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி சார். வண்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். Power steering, power window, AC type நல்லா இருக்கும் சார் வண்டி பார்க்க. வண்டி கஸ்டமர் கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா 1.10 கேட்டு நேரம் வாங்க, 1 லட்ச ரூபாய்க்கு பிக்சலில் பண்ணி தரலாம் சார். அடுத்த வண்டி பார்க்கலாம் சார். அடுத்தது நம்ம பார்க்குற வண்டி செவர்லெட் ஸ்பார்க் சார். வண்டி பார்த்தீங்கன்னா 2009 மாடல் சார். இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துருவார் கஸ்டமர். எஃப்சி மட்டும் நீங்கள் எடுத்துக்கணும். வண்டி பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோலாம் வந்துடும் சார். வண்டி நல்லா இருக்குது. வண்டி நல்ல கண்டிஷன் தான் இருக்குது. ஒரு ஓட்ட பார்க்கணும், லோ பட்ஜெட்டில் இந்த வண்டி கொடுக்கலாம் சார். இந்த வண்டி ரேட் பார்த்தீங்கன்னா 75 ரூபா. கஸ்டமர் நேராக வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரேன் சார். அடுத்த வண்டி பார்க்கலாம் சார். சார், அடுத்ததான் நம்ம பார்க்குற வண்டி மாருதி ஆல்டோ சார். 2004 மாடல் சார். எஃப்சி ஒரு வருஷம் கரண்ட் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷத்துக்கு கரண்ட் பண்ணி கொடுத்துலாம் சார். கஸ்டமர் கேட்குற ரேட் பார்த்தீங்கன்னா 65 ரூபா கேட்டிருந்தாரு. இப்போ நேரம் வந்தீங்கன்னா வெறும் 60 ரூபாய்க்கு இந்த வண்டி ஃபிக்ஸடாக பண்ணி கொடுத்தலாம் சார். அடுத்த வண்டி பார்க்கலாம் சார். சார், அடுத்ததான் நம்ம பார்க்குற வண்டி மாருதி ஜென்னு சார். பெட்ரோல் வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா எஃப்சி பார்த்தீங்கன்னா 2026 வரைக்கும் கரண்ட் இருக்குது. மாடல் 1998 மாடல் சார். இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட் இருக்குது சார். வண்டி நல்லா நீட் அண்ட் குவாலிட்டி இருக்குது. சீட் கவர் எல்லாம் குஷன் சீட் தான் போட்டு சார். அப்போலோ டயரு, நாலு டயர் புது டயர் சார். கஸ்டமர் கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து 65 ரூபா கேட்டிருந்தாரு. இப்போ நேரம் வந்தீங்கன்னா வெறும் 65 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துலாம் சார். எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட் இருக்கிற வண்டி வெறும் 60 ரூபாய்க்கு இந்த வண்டி ஃபிக்ஸடாக கொடுத்துலாம் சார். ஓட்ட பார்க்கலாம், அந்த வண்டி நல்லா இருக்கும் சார். நல்ல கண்டிஷன் இருக்குது சார். அடுத்த வண்டி பார்க்கலாம் சார். சார், அடுத்ததான் நம்ம பார்க்குற வண்டி டாடா இண்டிகா சார். டிடி இன்ஜின் வந்துடும். 2011 மாடல் சார். 2026 FC current, இன்சூரன்ஸும் கரண்ட்டில் தான் சார் இருக்குது. வண்டி மூணு ஓனர் கண்டிஷனில் வந்துடும். இந்த வண்டி கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 75 ரூபா கேட்டிருந்தாரு. நேரம் இருந்தீங்கன்னா வெறும் 65 ரூபாய்க்கு இந்த வண்டி ஃபிக்ஸடாக பண்ணி கொடுத்துலாம் சார். அடுத்த வண்டி பார்க்கலாம் சார். சார், அடுத்ததான் நம்ம பார்க்குற வண்டி மாருதி ஆம்னி சார். 2003 மாடல் சார். எம்பிஎஃப் இன்ஜின் வந்துடும். வண்டி பார்த்தீங்கன்னா நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்க வண்டி. சீட் கவரில் புதுசாக போட்டு வச்சுக்கிற கஸ்டமர். கஸ்டமர் கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா 75 ரூபா கேட்டுதார். நேரம் வந்தீங்கன்னா வெறும் 68 ரூபாய்க்கு இந்த வண்டி பண்ணி கொடுத்துடலாம். எஃப்சி மட்டும் நீங்கள் எடுத்துக்கணும் சார். இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம் சார். அடுத்த வண்டி பார்க்கலாம் சார். சார், அடுத்ததான் நம்ம பார்க்குற வண்டி டாடா நானோ சார். 2013 மாடல் சார். இது வந்து வண்டி பார்த்தீங்கன்னா டாப் எண்ட் வண்டி சார். இது நாலு அலாய் வீல் வந்துடும், ஏசி வந்துடும். ஃபுல்லாக சீட் கவர்லாம் புதுசாக இருக்குது சார். அப்படியே வண்டி வந்து புதுசாக அப்படியே இருக்குமோ அந்த கண்டிஷன் இருக்குது. சீட் கவர்லாம் நல்ல கண்டிஷன் இருக்குது. ரெண்டு ஓனர் வந்துடும் சார். 2013, ரெண்டு ஓனர். கஸ்டமர் கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா 85 ரூபா கேட்டிருந்தாரு. இப்போ நேரம் வந்தீங்கன்னா வெறும் 75 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம் சார். இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம் சார். அடுத்த வண்டி போகலாம் சார். சார், அடுத்ததான் நம்ம பார்க்குற வண்டி டாடா இண்டிகா சார். நிறைய கஸ்டமர் லோ பட்ஜெட்டில் கேட்குறீங்க டாடா இண்டிகா. இந்த வண்டி ஓட்ட பழகலாம் நல்லா இருக்கும் சார். வண்டி இன்ஜின் ஃபஸ்ட் கிளாஸ், 100% இன்ஜின் வந்து இந்த வண்டி 2011 மாடல். இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். டிஎல்இ மாடல் வந்து சார். கஸ்டமர் கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 58 ரூபாய்க்கு இந்த வண்டி பண்ணி கொடுத்துடலாம் சார். அடுத்த வண்டி பார்க்கலாம் சார்.
சார். அடுத்ததாக நம்ம பார்க்குற வண்டி உண்டாய் வர்ணா சார். ஒரு லக்ஸரி வண்டி சார் இது. பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ, ஏசிலாம் நல்ல கண்டிஷன் இருக்குது சார் வண்டி. வண்டி பாருங்கள், நாலு அலாயில் வந்துரு சார் வண்டி. ரெண்டு ஓனர், 2007 மாடல் சார். 27 வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸும் ஒரு வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம் சார். கஸ்டமர் கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,45,000 கேட்டிருந்தாரு. நேராக வந்தீங்கன்னா வெறும் 1,35,000 இந்த வண்டி பண்ணி கொடுத்துடலாம் சார். டீசல் வண்டி. வண்டி சூப்பராக இருக்குது சார் வண்டி. அடுத்த வண்டி பார்க்கலாம் சார். சார், இப்போ நம்ம மறுபடியும் வண்டியை ஒரு முறை காமிச்சிட பாருங்கள். இருக்கிற வண்டியெல்லாம் பார்த்துக்கோங்க சார். சார், நிறைய பேர் நம்ம லொக்கேஷன் எங்கேன்னு கேட்குறீங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாப்பேட்டை பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு கால் பண்ணுங்கள் சார். நம்ம ராயல் வேலூர் பக்கத்தில் இருக்குது sir Ranipet. Sir, first time நம்ம பார்க்குறோங்க, நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல் அமுக்குங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சார். அப்போ தான் அடுத்தது வீடியோ நமக்கு லேட்டஸ்ட் வீடியோலாம் வரும் உங்களுக்கு. வண்டி மறுபடியும் ஒரு கிளான்ஸ் பார்த்துங்க சார். சரவணா கார்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப லோ பட்ஜெட் தான் கொடுக்குறோம் சார். நம்மளது ஆஃபீஸ் மட்டும் தான். நேராக வாங்க, 2% ஆஃபீஸ் கமிஷன். நீங்கள் நேராக வாங்க. கஸ்டமர் டு கஸ்டமர் வியாபாரம் தான். முடிஞ்ச அளவுக்கு எங்களால் எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தரோம், பண்ணித்தரேன் சார்.